Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வெயிலுக்கு இதமான கம்பங்கூழ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோடைக்காலங்களில் ரோட்டோரங்களில் பார்த்திங்கன்னா நிறைய கம்பங்கூழ் காய்ச்சி விற்பாங்க. அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயும் சூப்பராக செய்யலாம். கம்பங்கூழ் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துக்கோங்க. கம்பில் நிறைய தூசி இருக்கும். ஸோ நல்லா அதை 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி பிசைஞ்சு வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா இந்த கம்பை 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. கம்பு ஊறி வச்சதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா தான் கம்பங்கூழ் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. அதில் உள்ள முழு சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். 6 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம தண்ணியை சுத்தமாக இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி அதில் உள்ள தண்ணி எல்லாமே வடிகட்டி எடுத்துடலாம். வடிகட்டி எடுத்த கம்பை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் இதை வந்து பவுட்ரு மாதிரி பொடிச்சு எடுத்துக்க போகிறேன். அதாவது ரவை பதத்துக்கு பவுட்ரு மாதிரி பொடிச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் தண்ணி சேர்த்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். என்னோடய மிக்சி வந்து தண்ணி சேர்த்தா அரைக்காது. ஸோ அதனால் நான் அது வந்து ரவை மாதிரி பொடிச்சு எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டான அளவு. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. கம்பங்கூழுக்கு தண்ணியோட அளவு ரொம்ப முக்கியம். ஒரு கப் கம்பு எடுத்தீங்க அப்படின்னா 6 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். நான் ஒரே ஒரு கப் தண்ணி மட்டும் இதில் சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த கம்பு மாவை கட்டிப்படாத மாதிரி நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கப்புக்கு 6 கப் தண்ணி. ஸோ நம்ம ஒரு கப் தண்ணி எடுத்தாச்சு. மீதி உள்ள 5 கப் தண்ணி நம்ம கூழ் செய்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதில் 4.5 கப் தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். தண்ணி கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கம்பு மாவு அது கூட சேர்த்து இடைவிடாமல் இந்த மாதிரி கிண்டுங்க. கட்டிப்படாத மாதிரி இந்த மாதிரி கிளறி கொடுக்கணும். விட்டுட்டிங்கன்னா லைட்டாக கட்டிப்படுற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா விடைவிடாமல் கிளறி கொடுங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரினால பேலன்ஸ் உள்ள அரை கப் தண்ணி இது கூட சேர்த்து கிளறி கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கம்பு நல்லாவே வெந்து வந்துருச்சு. முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா திக்காயிரும். அதே மாதிரி தொட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்திருக்கும். இதை அப்படியே ஆற வச்சிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 3 மணி நேரம் அல்லது 2 மணி நேரத்தில் அது நல்லாவே ஆறி வந்துடும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சு இல்லையா? இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டியாயிடுச்சுன்னு. இதை நீங்கள் அப்படியே கூட தண்ணி சேர்த்து புளிக்க வச்சுக்கலாம். சில பேர் அப்படியே கூட தயிர் கலந்து குடிச்சிக்கிறாங்க. ஆனால் நான் புளிக்க வச்சு தான் செய்வேன். ஸோ இதை நம்ம அப்படியே சின்ன சின்ன உருண்டைகளாக தண்ணியில் சேர்த்துட்டு அதை அந்த தண்ணியில் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை அப்படியே ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 7 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் கம்புக்கூழ் ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ 6 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புளிச்சு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம மத்து வச்சு நல்லா கடைஞ்சி கொடுத்துக்கலாம்.
இதில் நான் 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். அதை நான் ஷூட் பண்ண மறந்துட்டேன். 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் அடிச்சுட்டு மோரை கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய், மாங்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு இதில் ரொம்ப சேர்த்தா பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நம்ம முதல்ல அப்படியே எடுத்துக்கிட்டு லாஸ்ட்டாக வெங்காயத்தை கூட நீங்கள் சைடிஷாக எடுத்துக்கலாம். நான் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான், ஒரு சூப்பரான அருமையான கம்பங்கூழ் ரெடி. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.